வயல்ல பாசி இருந்துச்சுன்னா உரம் போடலாமா போடக்கூடாதா? அதுக்கான ஆன்சரை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த பாசியை வந்து நம்ம சுருக்கமாக சொல்லிடுறேன். பாசி பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நம்ம ஒரு நெல் வயலில் களை எடுக்கிறோம். களை எதுக்காக எடுக்கிறோம்? அந்த இடத்துல புல்லோ கோரையோ மண்டி போயிருச்சு அப்படின்னா நம்ம நெல்லுக்கு போடுற உரம் எல்லாத்தையுமே அந்த களை எடுத்துட்டு வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால நமக்கு நெல்லுக்கான உரம் வந்து சரியாக போய் சேராது, பயிர் வந்து அடி வாங்க ஆரம்பிக்கும். இதுக்காக தானே களை எடுக்கிறோம். இதே மாதிரி தாங்க பாசி. ஆனால் பாசி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இப்போ பாசிக்கும் ஒரு உயிர் இருக்குது. அந்த பாசியும் உங்களுக்கு வந்து களை மாதிரியே தான். நம்ம என்ன உரம் கொடுத்தாலும் அதை வந்து அந்த பாசி எடுத்து வச்சுட்டு அந்த பாசி வளர ஆரம்பிச்சிடும். பாசி உயிருள்ள பொருள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. பாசியும் ஒளிச்சேர்க்கை பண்ணும். பாசியும் நம்ம போடுற உரத்தை எடுத்துக்கும். பாசி அந்த உரம் மூலமாக பாசியும் நல்லா வளரும். ஆனால் அந்த பாசி வந்து களையை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இப்போ அந்த பாசி வந்து வயலில் செத்து போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது எடுத்து வச்சிருந்துச்சுல உரம், அந்த உரம் எல்லாத்தையுமே மண்ணில் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதாவது மண்ணில் இது விட ஆரம்பிக்கும். ஸோ அதனால பயிர் நல்லா வளரும். ஸோ இது பாசி இருக்கிறதுனால உள்ள நன்மை. ஆனால் இது முழுக்க முழுக்க கெட்டதும் கூட. விவசாயிகளோட ஃபோட்டோ எல்லாத்தையும் பார்க்குறப்ப ஒரு அங்கங்க பாசி படறது கிடையாது, ஒரு திட்டு திட்டாலாம் இருக்கிறது கிடையாது. அப்படியே ஒரு போர்வையை போத்துன மாதிரி வயல் ஃபுல்லாவே அந்த பாசி வந்து படர்ந்து போயிருது. ஸோ அப்படி வயல்ல பாசி படர்ந்து இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ நம்மளே ஒரு மூஞ்சுக்கு மேலே ஒரு ரெண்டு மூணு பிளாஸ்டிக் லேயரை போட்டுக்கிட்டு இப்படி கழுத்தை நெரிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இங்கே மூச்சு விடவே முடியாது, செத்து போயிடும். இதே தாங்க பயிருக்கு. இப்போ நீங்கள் வயலில் கொண்டு போயிட்டு அந்த பாசி வந்து நெல்லோட வேருக்கு மேலே ஒரு அரை அடிக்கு மேலே இப்படி ஃபுல்லாக படர்ந்து கிடக்கிறப்ப உள்ள வந்து பிராணவாயு உள்ள இறங்கவே இறங்காது. இதனால நெல்லோட வேருக்கு வந்து சுவாசம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு முழுசா நடக்காது. நெல்லோட குழல் வழியா உள்ள ஆக்சிஜன் இறங்கும் தான். ஆனா அது போதுமான அளவுக்கு கிடைக்கல அப்படின்னா கீழே வந்து மூச்சு முட்ட ஆரம்பிச்சிடும் பயிருக்கு. ஸோ இது ஒரு பிரச்சனை. அடுத்தது வந்து கீழே உள்ள பாகங்கள்ல ஒளிச்சேர்க்கை நடக்காது, சூரிய ஒளி உள்ள இறங்கலை அப்படின்னா இது இன்னொரு பிரச்சனை. அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்ப ஒரு இடத்துல தண்ணி தேங்கி நின்றுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து நோய் கிருமிகள் அப்படிங்கிறது பரவ ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் இந்த இடத்துல ஆக்சிஜனோட அளவு குறையிறப்ப அந்த இடத்துல தீமை செய்கிற பூஞ்சானங்களோட வளர்ச்சி, கிருமிகளோட வளர்ச்சி எல்லாமே அதிகரிச்சு போயிடும். இது எல்லாமே எதை வந்து தாக்கும் அப்படின்னா நேரா பயிரை தான் வந்து தாக்கும். ஸோ பயிரை தாக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்க, பயிரோட வேர் எல்லாமே அழுக ஆரம்பிச்சிடும். இப்போ அழுகுன இடத்துல நம்ம என்னதான் உரத்தை கொடுத்தாலும் பயிரால் அதை ஒழுங்கா முழுசா எடுத்துக்க முடியாதுங்க. ஸோ அப்போ நெல்லால் எடுத்துக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் உரமாக போட்டுட்டோம். ஃபர்ஸ்ட் உரமாக ஒரு டிஏபியும் யூரியாவும் போட்டிருக்கீங்க. திரும்ப அடுத்த உரமாக கொண்டு போயிட்டு திரும்பவும் டிஏபியையும் யூரியாவும் போடலாம் அப்படின்னு போறீங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் உரத்தை போடுறப்ப பாசி நல்லா படர்ந்துருக்கிறப்ப இந்த பாசி அப்படிங்கிறது டிஏபியை போட்டோன்னே நல்லா திரும்ப நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அதாவது எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி தான். நீங்கள் திரும்ப உரத்தை போட போட பாசி நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது ஃபர்ஸ்ட் பிரச்சனை. அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா, நெல்லோட வேர் எல்லாமே அழுகி போய் நெல்லோட வெள்ளை வேர் எல்லாமே ஒரு மாதிரி மஞ்சளா மாறி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல நீங்க என்ன உரத்தை கொடுத்தாலும் அதை பயிரால உறிஞ்சிக்கவே முடியாது. ஸோ நீங்க எவ்வளவுதான் உரத்தை கொடுத்தாலும் பயிரால அதை எடுத்துக்கவே முடியாது. ஸோ அப்போ உரம் போடுற காசும் வேஸ்ட்டு, அந்த உரம் எல்லாமே பாசிக்கு தான் போய் சேருது. ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம உரம் போடுறதே இங்கே வேஸ்ட்டாக போயிடுது. ஸோ அப்போ பாசி இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம உரம் போடுறத தவிர்த்தாகணும். அப்படி தவிர்த்தாதான் அது நமக்கும் பெனிஃபிட்டு, பயிருக்கும் நல்லது. சரி, அப்போ பாசி இருக்கிற இடத்துல உரமே போடக்கூடாதா அப்படின்னு கேட்டால், உங்கள் மண்ணில் ஆல்ரெடி பாஸ்பரஸோட சத்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த இடத்துல பாசி அப்படிங்கிறது வளர ஆரம்பிக்கும். பாஸ்பரஸ் அப்படின்னா மணிச்சத்து, டிஏபி, சூப்பரு, காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி உரங்கள் எல்லாத்துலேயுமே மணிச்சத்து அப்படிங்கிறது நிறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி உரங்களை நம்ம திரும்ப கொண்டு போய் போடுறப்ப ஆல்ரெடி மணிச்சத்து இருக்கு, இதையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொண்டு போய் போடுறோம். அப்போ வந்து அந்த பாசிக்கு தான் நம்ம சாப்பாடை கொடுக்குறோம், பயிருக்கு கொடுக்கறது கிடையாது. பயிருக்கு தான் நம்ம கொடுக்குறோம் ஆக்சுவலா, பட் ஆனால் அது வந்து பயிருக்கு முழுசா போய் சேர்றதே கிடையாது. அப்போ உரம் போடலன்னா பயிர் கிளம்பாதே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ அந்த இடத்துல நீங்க என்னத்தை பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல பாசியை கரைக்கணும். பாசியை கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க உரத்தை போடலாம். ஆனாலும் அந்த இடத்துல டிஏபி மாதிரி உரங்களையோ சூப்பர் மாதிரி உரங்களையோ போடுறத டோட்டலா தவிர்க்கணும். சரி, பாசியை எப்படி கரைக்கிறது, அதை பத்தி நம்ம நிறைய வீடியோல பேசியிருக்கோம். இப்போ பாசியை கரைக்கிறதுக்கு மேஜரா சொல்ற ஒரு பாசான கொல்லி அப்படின்னா காப்பர் சல்பேட் ஏக்கருக்கு ஒரு கிலோல இருந்து மூணு கிலோ வரைக்கும் போடலாம். இப்ப அடுத்தபடியா உங்களுக்கு களைக்கொல்லிகள்லயே சில இது வந்து பாசியை கொல்றதுக்கு இருக்கு. ஸோ அதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட பாசான கொல்லி உங்களுக்கு லோக்கல்ல உள்ள உரக்கடைகள்லயே கிடைக்கவும் செய்யுது. ஸோ அந்த மாதிரி பாசான கொல்லிகளை நீங்க வாங்கி பயன்படுத்தவும் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி பாசான கொல்லிகளை ஃபர்ஸ்ட் பயன்படுத்தணும். சரி, அப்போ நம்ம பயிரை இப்போ எப்படி க்யூர் பண்றது அப்படின்னா நான் இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்றேன், அதை முதல்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல காப்பர் சல்ஃபேட்டு, பொட்டாஷு, ஒரு பத்து கிலோ மணல், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாசி இருக்கிறப்ப வயல்ல வீசிடுங்க. அதுக்கப்புறமா வயல்ல ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணியை வச்சுட்டு அந்த தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிருங்க. பாசி வந்து பாசி இருக்கிற இடம் ஃபுல்லாத்தையும் காய விட்டுருங்க. பயிர் பாதிக்காத அளவுக்கு மண்ணை வந்து நல்லா காய விட்டுருங்க. பயிர் காய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மட்டும் தண்ணி கொடுங்க. அது வரைக்கும் அந்த பாசி காயிற வரைக்கும் தண்ணி கொடுக்க வேணாம். ஸோ அப்படி பாசி செத்ததுக்கு அப்புறமா அதை உங்களால முடிஞ்சிச்சுன்னா ஒரு கோண வீடர் போட்டு நீங்க வயல்ல ஒரு ஊட்டு ஊட்டுங்க. இல்லை உங்களுக்கு ஆள்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க, உங்களுக்கு செலவு பண்ணுறது பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் ஆள் விட்டே அந்த செத்த பாசி எல்லாத்தையும் கையால் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொடுக்கலாம். இப்போ இந்த தண்ணி கொடுக்குறப்ப பயிரோட வேரை சரி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மருந்தை கொடுத்தாகணும். இப்போ நம்ம கொடுக்குறதுனா இந்த இடத்துல பூஞ்சான கொல்லிகள், சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் ஷீல்டு, இல்லை அப்படின்னா சப்டிலஸ் ப்ளஸ்ஸு, இல்லை அப்படின்னா ப்ரொடக்டரு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பூஞ்சான கொல்லியை வயலில் உள்ள வேர்களுக்கு போகிற மாதிரி ஏக்கருக்கு ஆறு லிட்டர்லேருந்து ஒரு லிட்டரை இந்த வயல் ஃபுல்லாக ஊற்றி விட்டுறணும். இப்படி ஊற்றி விட்டதுக்கப்புறம் பயிர் வந்து கொஞ்சமாக மஞ்சள் திரும்ப ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் ஒரு ஏக்கருக்கு அரை கிலோலேருந்து ஒரு கிலோ ஹியூமிக்கு, அதே மாதிரி ஒரு மைக்ரோஃபிக்ஸு மேலே வந்து ஒரு ஆறு லிட்டர் ஸ்ப்ரே, இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா பயிர் கொஞ்சமாக கிளம்ப ஆரம்பிக்கும். பயிர் கொஞ்சம் பச்சை பிடிச்சதுக்கு அப்புறமா ஃபேக்டம் வாஷ் போடுறதுனா மட்டும் போடுங்க, டிஏபியோ சூப்பரோ போடாதீங்க. ஸோ அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல உங்களுக்கு கெமிக்கல் உரம் போடுறதை விட ஆல்ரெடி இருக்கிற பாஸ்பரஸை கரைச்சி தர்றதுக்கு பாஸ்போ பவர் மாதிரியான பாஸ்பேட் சொல்யூபிளைசிங் பாக்டீரியாவை பயன்படுத்தினாலே போதுமானது. பயிருக்கு தேவையான மணிச்சத்துக்கள் அப்படிங்கிறது இயற்கை முறையிலே கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ பாசி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல உரம் போடக்கூடாது. உரம் போடுறதுன்னா பாசியை கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் போடணும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு பாசி பற்றி ஒரு பேசிக்கான ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.